வணக்கம் வணக்கம் வணக்கம். GMB Mayavaram Manvasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, கமெண்ட் செய்யுங்க. தயவு செய்து எனக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுங்க. என்கிட்ட எவ்வளவு திறமை இருக்குங்கிறது பல பாடல்கள், பல கதைகள், பல கவிதைகள், பல பேர்கிட்ட பாராட்டெல்லாம் வாங்கியிருக்கேன். இருந்தாலும் இந்த புதுசா நான் யூடியூப் சேனலை ஆரம்பிச்சு லிங்க் அனுப்புறேன், லிங்க் ஓப்பன் ஆக மாட்டேன்னு சொல்றீங்க. தயவு செய்து நண்பர்களே, எத்தனையோ வீடியோக்கள், எத்தனையோ காட்சிகளை நீங்க பார்த்து லைக் பண்றீங்க, ஷேர் பண்றீங்க. இதை வந்து நீங்களே டைப் பண்ணலாம். GMB Mayavaram மண்வாசனைன்னு டைப் பண்ணுங்க. டைப் பண்ணி என்னை கொஞ்சம் வளர்த்து விடுங்க. இப்போ வந்து நிலம், நீர், மண், மனை என்ற ஒரு கதையாக தான் சொல்லிட்டு வரேன். நான் சினிமாவில் என்ன செஞ்சேன், என்ன சாதிச்சேன் அப்படின்ட்டு. இப்ப ஜெயதேவி வீட்டில் இப்படிலாம் நான் பாடல் பாடி காட்டி GM குமார்ல இருந்து அத்தனை பேர்த்தையும் நான் வந்து பாராட்டு பெற்றிருக்கேன். ஆனா அங்க அந்த லவ் பிரச்சனை சொன்னேன் இல்லைங்களா, வேலுபிரபாருக்கும் அக்கா ஜெயதேவிக்கும் இருந்த லவ் வந்து முத்தி போய் ரொம்ப கஷ்டமாயி போச்சு. ஒரு காலகட்டத்தில் நம்ம ஜெயதேவி அக்காவை ஹரிபிரசாத் வந்து அடிக்கணும் உதைக்கணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டம் வந்துச்சு. அந்த மாதிரி சண்டை நடக்கும். 11 மணி, 12 மணி, 1 மணிக்கெல்லாம் தூங்க விட மாட்டாங்க. ஒரே சத்தம் கேட்கும். பார்த்தா ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் பொறுத்து காலையில எழுப்புவாங்க, போய் காப்பி வாங்கிட்டு வந்தாங்க. அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் நடந்தது. அதுக்கப்புறம் சந்தோஷமானாங்க. ஆனா இவங்களோட பிரச்சனை அதிகமாக அதிகமாக நான் கார்ல போனாலே எங்களை ஃபாலோ பண்றது அளவுக்கு ஹரிபிரசாத் வந்து ஆட்டோலலாம் வந்து ஃபாலோ பண்ணாரு. எடிட்டிங் போனால் அங்கே பிரச்சனை. நம்ம அரசு ஸ்டுடியோ அப்போ இருந்துச்சு, ஃபிலிம் ஸ்டுடியோ வந்து அப்போ வந்து அரசு ஸ்டுடியோ வந்து அங்கெல்லாம் வந்துருவாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா நைட்டு 11 மணி 12 மணிக்கெல்லாம் வந்து கார் நிற்கும். அந்த காராண்டா இவங்க உள்ள பேசிட்டு இருப்பாங்க. நான் ரோட்ல உட்காந்துக்கணும். கொசு அப்பும் கொசு கடினா அவ்வளோ கடி கடிக்கும். அதுல வந்து அப்படியே நடக்கணும். அப்புறம் அப்படியே நடந்து போய் அடையார்ட்ட ஒரு ஹோட்டல் சொல்லுவாங்க, அங்கே போய் பீடை வாங்கிட்டு வரணும். இப்படியெல்லாம் என்னோட பயணம் போணுச்சு. ஆனா சில சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு நான் வந்து அங்கேருந்து வேலையை விட்டு நின்றுட்டேன். நின்றுட்ட பிறகு என்ன பண்றதுன்னு யோசிக்கிறேன். யோசிச்சு திரும்ப பாடி MS Abdul Majid வீட்டுக்கு திரும்பவும் போறேன். அங்க போனா வாப்பா என்கிட்ட பேச மாட்டாரு. பசங்கள்லாம் என்ன எங்க போனா என்ன வந்த மாதிரி இங்கே சினிமா கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவேன். அந்த காலகட்டத்தில் ஒரு சந்தர்ப்பம் சூழ்நிலை என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க பழனிசாமின்னு என்னோட நண்பர், அவர் வந்து ப்ரொடக்ஷன் சீஃபா இருந்தாரு. அப்புறம் காஸ்டியூமர் டிசைனர் குமார், நம்ம மூர்த்தி அண்ணன், அதுக்கப்புறம் பெரு துளசி பழனிவேல், இவங்கெல்லாம் எனக்கு பழக்கமானாங்க. அந்த காலகட்டத்தில் ஆண் பாவம் படம் ரிலீஸ் ஆக போகுது. அதுல வந்து ப்ரொடக்ஷன் சீப்பா வேலை செஞ்சவர் என்னோட நண்பர் எம் பழனிசாமி அவர்கள். அவர்கிட்ட டிக்கெட் வாங்கிட்டு போயிட்டு அந்த டிக்கெட்டை போய் எங்க வாப்பாட்ட கொடுத்து எங்க உம்மாட்ட கொடுத்து நைட்டு பைக்கில் வந்து தேவி ஸ்ரீதேவி தேட்டருக்கு வந்து படம் பார்க்க வந்தாங்க. அப்ப பாண்டியராஜன் புது பட டைரக்டர் இல்லைங்களா, எங்க வாப்பாட்ட எங்க அம்மாட்ட எல்லாம் பேசினாங்க, எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. அதன் பிறகு வாப்பாவுக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு, எங்கேயோ போனா எங்கேயோ வந்தான், நம்ம படம் பார்க்க நம்மளையும் அழைச்சிட்டு போயிட்டானே, அவனோட ஃப்ரெண்டு வந்து நமக்கு டிக்கெட் கொடுத்தானே அப்படிங்கறதுனால அந்த ஒரு படத்தை பார்த்த பிறகு வாப்பா அம்மா வந்து என்னை ஏத்துக்கிட்டாங்க முழுசா. அதன் பிறகு அங்க நான் இருந்தேன். அப்புறம் பாத்தீங்கன்னா அம்மாட்ட, அம்மா நான் மாதிரி யூனியன்ல சேரணுமா அப்படின்னு. யூனியன்ல சேரணுமா, என்னடா யூனியன்னாங்க. நான் லைட் மேன் யூனியன் சேரணும் அப்படின்னு. அப்புறம் சின்ன சின்ன வேலைக்கெல்லாம் போனேன், கொஞ்சம் காசுலாம் சேர்த்தேன், ஃபைனான்ஸ் ஆரம்பிச்சாங்க, ஹோலி ஃபைனான்ஸ். அந்த ஃபைனான்ஸ் திரும்ப போய் சேர்ந்தேன், டிவி ஸ்ட்ரீட்ல போனேன், சம்பாதிச்சேன், நானும் ஒரு ஃபைனான்ஸ் ஆரம்பிச்சேன். இப்படியெல்லாம் காசுலாம் சேர்த்து ஒரு 400 ரூபா 500 ரூபா சேர்ந்துடுச்சு. அப்ப அம்மாட்ட சொன்னேன், அம்மா எப்படியா கொஞ்சம் சேர்த்து கொடுங்கம்மா, 600 ரூபா வந்து லைட்மேன் கார்டு, நான் லைட்மேன் ஆயிடுறேன் அப்படின்னு. பார்த்தாக்க அவங்களும் 600 ரூபா கொடுத்தாங்க. அந்த கார்டை எடுத்துக்கிட்டு சுமதி அவுட்டோர் யூனிட்னு நாகலிங்கம் தான் அந்த ஓனர். நம்ம பவர் ஹவுஸ் கிட்ட ஒரு ஆபீஸ், அங்கதான் லைட்டு அந்த ட்ராக் அண்ட் ட்ராலி எல்லாம் ஏத்துறது இறக்குறது இதுக்கெல்லாம் இன்சார்ஜா என்னை சேர்த்துக்கிட்டாரு. அப்ப வந்து படிக்காதவன் படம் ஷூட்டிங் நடக்குது. அந்த ஷூட்டிங்க்கு எக்ஸ்ட்ரா லைட்டு தேவைப்படுன்னு அந்த லைட்டை என்கிட்ட ஏத்தி கொண்டு போய் ஏவிஎம் ஸ்டுடியோல விட சொன்னாங்க. நான் என்ன பண்ணிட்டேன், அந்த 600 ரூபாயை அவர்கிட்ட கொடுத்துட்டு, எனக்கு நாளைக்கு நல்ல நாள் சொல்லிங்களே, எனக்கு வந்து யூனியன் கார்டு எடுத்து கொடுங்க, நான் 600 ரூபாய் அவர்கிட்ட கொடுத்துட்டு சந்தோஷத்துல அந்த படம் லைட்டை ஏத்துட்டு படிக்காதவன் படத்துக்காக போயிட்டேன். அங்க ஏவிஎம் உள்ள போனோன்னே லைட்டெல்லாம் இறக்கிட்டாங்க. உள்ள போனேன், சாப்பிட்டேன், சந்தோஷமா கறி மீன். ஐயோ அப்பா, அக்கா வீட்டுல ஜெயதேவி அக்கா வீட்டுல வந்து பொட்டலம் சாப்பாடு தான் கொடுப்பாங்க. இட்லி பொங்கல்லாம் பொட்டலமா இருக்கும், சாம்பார் சாதம் தயிர் சாதம் பொட்டலத்தை கொடுப்பாங்க. ஆனா ரஜினி படம்னு சொன்னோன்னே படிக்காத படத்துல ஏவிஎம் முன்னாடி அவர் ராஜசேகர் சார் தான் டைரக்டர், அப்படியே கங்கா சார் தான் கேமராமேனு. அந்த ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலக தெரிஞ்சுக்கிட்டேங்கிற பாட்டு சந்தோஷமா சந்தோஷம். நைட்டு ஃபுல்லா நல்லா சாப்பிட்டேன், நல்லா வேடிக்கை பார்த்தேன், இவங்க கூட பேசினேன் அவங்க கூட பேசினேன். ஆகா இது ஒரு தனி உலகமா இருக்குன்ட்டு முதல் முதல்ல ஏவிஎம் உள்ள அந்த சம்சாரம் மின்சாரம் செட்டு பக்கத்துல குடிசைங்கள்லாம் இருக்கும், அங்க போய் படுத்துட்டேன். படுத்தவொடனே ஜூனியர் ஆர்டிஸ்ட் எல்லாம் படுத்திருப்பாங்க இல்லைங்களா, அவங்க கூட என்னையும் சேர்த்து நானும் படுத்து என்னையும் படம் ஷூட்டிங் எடுக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சந்தோஷம். அதன் பிறகு காலையில அந்த ஸ்டுடியோல இருந்து வெளியில வரும்போது வாட்ச்மேனை உடலை எங்க வந்த ஏதா வந்தாங்க. நான் ஏத்திட்டு வந்த லைட்டை கொண்டு ஓனர்கிட்ட இறக்குனாங்களா இறக்கலையான்னு தெரியாது. சந்தோஷத்துல வயிறு ஃபுல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்கிட்டாங்க. இப்படியே தான் என்னோட சினிமா வாழ்க்கை ஆரம்பிச்சுது. கடைசியில பாத்தீங்கன்னா அந்த நாகலிங்கங்கிற சுமதி அவுட்டோர் யூனிட் ஓனர் வந்து எனக்கு லைட்மேன் கார்டு எடுத்தே கொடுக்கல.
என்னடா பண்றதுன்னு அப்படியே யோசிச்சு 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 திரும்ப என்ன பண்ண, அண்ணன் காஸ்டியூமர் மூர்த்தி அவர்களோட கடைக்கு டாக்டர் சுப்பரையா நகர் அங்க வந்து வேலைக்கு சேர்ந்தேன். அங்க வளையாபதி அண்ணன், ராஜேந்திரன், முருகன், நம்ம குமார் எல்லாரும் காஸ்டியூமரா இருந்தாங்க. அவங்களுக்கு அசிஸ்டண்டா வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அங்கதான் பாத்தீங்கன்னா நிறைய இயக்குநர்கள் அந்த கடைக்கு வருவாங்க. சிற்பி மியூசிக் டைரக்டர் வருவாரு, இப்ப ரவிவர்மன் கேமராமேன் வருவாரு, அகத்தியன் அங்க வருவாரு. பாத்தீங்கன்னா பக்கத்துல வந்து ஒரு ஆபீஸ், யாரும் இங்கே ராமன் இல்லைன்னு ஒரு ஆபீஸ். அந்த ஆபீஸ்ல வேலைக்காக அங்க ஆபீஸ் பாயா போய் சேர்ந்தேன். இப்படியெல்லாம் பணியாற்றி இருக்கும்போது பக்கத்துல ஏ ரஹ்மான் வீடு. ரொம்ப சந்தோஷமா ஜாலியா தினமும் வேலை செஞ்சேன்னா ஒரு 50 ரூபாங்கிறது வந்து பெரிய காசு அன்னைக்கு, வாழ்க்கையில மறக்க முடியாது. வாரத்துல ஒரு நாள் 50 ரூபா கொடுப்பாரு மூர்த்தி அண்ணன். இப்படியெல்லாம் பணியாற்றி அங்க வந்து வரவங்கள்ட்ட எல்லாம் கதையை சொல்லி, அப்பெல்லாம் மாமனுக்கேத்த பொண்ணுன்னு மாயவரம் மண்வாசனை யூடியூப் சேனல்ல பல கதைகளை சொல்லியிருக்கேன். அந்த கதைகள் எல்லாம் அவங்கள்ட்ட சொல்லி காட்டி, பாட்டு பாடி காட்டி, எல்லாருக்கிட்டையும் பாராட்டு பெற்று ரொம்ப பாராட்டுன ஒரு பாட்டு. அந்த பாட்டு என்னோட பாட்டுங்கிறத விட வேற ஒருத்தர் என்னை வந்து காப்பி அடிச்சாரு. அந்த பாட்டையும் உங்கள்கிட்ட நான் பாடி காட்டுறேனே. மாம வாங்கி வந்த முல்ல வாடுதடி கூற மேல, உன் பேரதான் சொல்ல சொல்ல ஏறுதடி போத உள்ள, என் நெஞ்சில ஈரமில்ல சொல்லி எழ தெம்பும் இல்ல, தந்தானே தனதன தந்தானா, தந்தானே தனதன தந்தானா, பாசமுள்ள வாசமில்ல என்று சொன்ன வயசு புள்ள, நீ வயசு வந்த நாள் முதலா வாழுறண்டி தூக்கம் இல்ல, உன்மேலதான் தப்பும் இல்ல, உன்னை வளர்த்தவங்க தப்பு புள்ள, மாம வாங்கி வந்த முல்ல வாடுதடி கூற மேல. இப்படி தாங்க என்னோட பாடலெல்லாம் பாடி காட்டி அத்தனை பேருக்கிட்டும் பாராட்டு பெற்று, நீ கவிஞன் ஆயிடுவ, நீ டைரக்டர் ஆயிடுவ, இசையமைப்பாளர் ஆயிடுவேனெல்லாம் ஆசை பண்ணுனாங்க, காட்டினாங்க. என்னவோ தெரியலிங்க, என் வாழ்க்கையில அடுத்த ஸ்டெப்புக்கு வர்றதுக்குள்ள அங்க ஒருத்தர் எனக்கு ட்விஸ்ட் வச்சாருங்க. அவர் தாங்க அகத்தியன். அகத்தியனை தினமும் கொண்டு போய் அவர் வீட்டுல விடணும். அங்க இருந்து நடந்து வந்தவாரு, இங்க வந்தா சீரட்டு வாங்கி கொடுக்கணும். அப்போ வந்து அந்த கடையில வந்து ஒரு தையல் மிஷின் காணா போச்சுங்க. அந்த தையல் மிஷினை நான் தான் எடுத்துட்டேன், என் மேல பழி சுமத்துனாங்க. இதையெல்லாம் மீறிட்டாங்க, இதையெல்லாம் தாண்டிட்டாங்க. அதையும் மீறி அந்த அகத்தியனுக்கு அன்னைக்கு சீரட்டு வாங்கி கொடுக்கலன்ட்டு அவர் 1.25 ரூபா 1.5 ரூபா சீரட்டு தான் குடிப்பாரு. எனக்கு ஒரு நாளைக்கு 5 ரூபா தாங்க சம்பளம், இதுல எப்படிங்க சீரட்டு வாங்கி கொடுக்க முடியும், இதுல எப்படிங்க டீ வாங்கி கொடுக்க முடியும்? அந்த அகத்தியன் செய்த சூழ்ச்சியால அண்ணன் மூர்த்தி அவர்கள் என்னை வந்து வேலையை விட்டு நிறுத்திட்டாரு.
இப்படியெல்லாம் நான் பழி வாங்கப்பட்டேன், இப்படியெல்லாம் நான் துன்பப்பட்டேன். சினிமாவில் இன்னைக்கு இத்தனை பேர் என்னை பார்க்குறாங்க, இத்தனை பேர் பேசுகிறாங்க, இத்தனை பேர் ரசிக்கிறாங்கன்னா, நான் பெரிய லெவலில் வரலனா கூட இந்த விஷயத்த சொல்ற அளவுக்கு நான் ஆளாயிருக்கேன்ல, அதுதாங்க என்னோட சாதனை. தயவு செய்து மாயவரம் மண்வாசனை யூடியூப் சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றியுடன்.